ஓவராக ஒன்றும் பேசலை. இங்கே பாருங்கள், காசு இல்லைங்கிற.
ஆ, 11 மணி வரைக்கும் உட்காருங்கங்கிறீங்க.
நாளைக்கு பெனால்ட்டியோடு, நாளைக்கு பெனால்ட்டியோடு. ஆமாம், நீங்கள் போக மாட்டேன்.
பெனால்ட்டியெல்லாம் இல்லைண்ணே. நீங்கள் கட்டுறது 9ஆம் மாதம் இஎம்ஐ. இன்னைக்கு மட்டும் தான் கட்டணும்.
இன்னைக்கு காசு இல்லை இப்போ.
நீங்கள் மேனேஜர்கிட்ட நான் கூப்பிட்டு கொடுக்குறேன், நீங்கள் பேசிக்கோங்க.
ஆ பேசுங்க. நான் போன டைம் அடுத்த நாள் தான் கட்டினேன்.
அடுத்த நாள் கட்டுறதுக்கெல்லாம் ஆப்ஷன் இல்லைங்க.
இருக்குது, நான் கட்டியிருக்கேன்.
ஆப்ஷன் இல்லை.
இருக்குது, கட்டியிருக்கேன் நான்.
நீங்கள் கேட்ட டைம் வாங்கிட்டீங்கன்னா நல்லா.
இப்படி டார்ச்சர் பண்ணிங்க எவனும் லோனே வாங்க மாட்டான்.
சரி, வாங்கலைன்னா பரவாயில்ல, நீங்கள் கட்டுங்க.
ம்.
வேறு யாராவது பார்க்காம நீங்கள் கட்டுங்க.
கட்டல, கட்டு காசு இல்லைங்கண்ணா. இன்னைக்கு கட்ட முடியாது, நாளைக்கு தான் கட்டணும்.
கட்ட முடியாதுங்க.
கட்ட முடியும், காசு இல்லை. கட்ட முடியும், காசு இல்லைங்கிற.
ரெடி பண்ணுங்க. யார்கிட்டயாவது கேட்டு.
ரெடி பண்ண முடியாது. யார்கிட்டையும் கேட்க முடியாது. நான் கேட்டாச்சு, எல்லாத்தையும் கேட்டாச்சு. இல்லை,
டைமெல்லாம் கொடுக்க முடியாதுங்க.
ஒன்றும் பண்ண முடியாதுண்ணா. நான் ஒரு நாள் தான்
நீங்கள் யார்கிட்டயாவது கேட்டு கட்டுங்க.
யார்ட்டையும் கேட்டல, எல்லாத்தையும் கேட்டாச்சு. இத்தனை வருஷத்தில் நீங்கள் தான் இப்போ இது பண்ணிட்டுருக்கீங்க. இது மூணாவது லோனு.
நீங்கள் சார் சார் இவர் காசு எல்லாம் கட்ட முடியாது, நாளைக்கு தான் கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு சார். இந்த நீங்கள் சொன்னீங்க சார், 9ஆம் மாதம். ஆ ஆமாங்க சார். இதான் பேசுகிறீங்க சார், கொடுக்குறேன்.
ஹலோ அண்ணா, வணக்கண்ணா. அண்ணா, இன்றைக்கி இல்லைண்ணா, காசு சுத்தமாக இல்லைண்ணா. நாளைக்கு தான் ஆகணும். இல்லை, எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமைனா அடுத்த நாள். இல்லை, ஞாயிற்றுக்கிழமைனா எப்போ அடுத்த நாள் தான் லீவு நாள், அடுத்த நாள் தான் கட்ட சொல்லுவீங்க.
இப்படியெல்லாம் கிடையாதுங்க.
இல்லை, நான் கட்டியிருக்கேன். நான் ஞாயிற்றுக்கிழமை அடுத்த நாள் கட்டியிருக்கேன். அடுத்த நாள் கட்டியிருக்கேன். நான் ஒரு டைம் கட்டியிருக்கேன். ஆ ஆ சரி சரிண்ணா. இல்லை, நானும் ஒரு மூணாவது லோன். ஆ ஆ சரி சரி. இல்லை, அடுத்த நாள் கட்டியிருக்கேன், அதனால தான் கேட்குறேன் நான். ஆ ஆ சரி சரி. அது தெரியலையேண்ணா. ஆ சரி சரிண்ணா. இப்போ காசு இல்லைண்ணா. இல்லை, இப்போ இல்லை, காசு இல்லை, சுத்தமாக இல்லைண்ணா இன்றைக்கி. குரூப் நம்பர் என்ன? ஆ இல்லை, எல்லாத்தையும் கேட்டாச்சு, எல்லாம் இல்லைன்ட்டாங்க எல்லாம். இல்லை இல்லை. ம் ம். இல்லை, நானும் எல்லா பக்கம் ட்ரை பண்ணியாச்சு. இல்லை, யார்கிட்டையும் காசு இல்லை. எல்லாம் கேட்டாச்சுண்ணா, இல்லைன்ட்டாங்க எல்லாம்.
சரி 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 சார், டைம் நம்ம காசு இல்லைங்கிற அப்புறம் எப்படி நான் ரெடி பண்ண முடியும் சொல்லுங்கள்? எல்லாத்துட்டையும் கேட்டாச்சு. சரிண்ணா. ஆ சரி. இல்லைண்ணா, நான் டைம் கொடுக்கலன்னு சொல்கிறீங்க, ஆனால் என்கிட்ட காசு இல்லை. இப்போ எல்லா பக்கம் கேட்டு பார்த்தாச்சு, இல்லை. ஆ இல்லை இல்லை, எல்லாம் குரூப் நம்பரை கேட்டாச்சு, பாதி எல்லோரும் கேட்டாச்சு, எல்லாம் இல்லை சுத்தமாக. சரி, என்ன பண்ண சொல்லுங்கள்? ம் ம். இல்லை இல்லை, காலையிலேருந்து ட்ரை பண்ணியாச்சுண்ணா, எல்லாத்துட்டையும் கேட்டாச்சு, இல்லை. ஆமாம், வரும் வரும் நல்லா இழுத்துருச்சுண்ணா, அது வரல, நாளைக்கு தரேன்ட்டாங்க கேட்ட இடத்துல. ஆ, ஒன்றும் பண்ண முடியாதுண்ணா, டைம் தர முடியாது, நான் என்ன பண்ண சொல்லுங்கள்? இல்லைங்கிறேன். சரி, அதான் நான் இப்போ எப்படி பார்த்தாலும் காசு இல்லை, இருக்காது. நான் நைட்டு 10 மணி 11 மணி ஆனாலும் என்னால் ரெடி பண்ண முடியாது. நாங்களும் உங்களுக்காக ஆ ஆ. இங்கே பாருங்க, உங்களுக்கோசரம் தான் காலை சாயந்தரம் கடை திறந்து, அப்போ அவர் வரும்போது தான் கடை திறந்து உட்காந்தேன், உங்களுக்கோசரம் தான். ஆ ஆ ஆ. இல்லை, இதெல்லாம் வரைக்கும் நானும் தவறுனது இல்லையே, இது ஒரு டைம் தானே கேட்குறேன் நான். ஆ ஆ. இல்லை, நான் எல்லாத்தையும் கேட்டாச்சு. இல்லை இல்லை, எல்லாத்தையும் இல்லை, எல்லாத்தையும் கேட்டாச்சு, இல்லைன்ட்டாங்கண்ணா. நான் ட்ரை பண்ணாமல் இல்லை, எல்லாத்தையும் இது வரைக்கும் எல்லாத்தையும் அடிச்சாச்சு. தெரியல, நீங்கள் தான் சொல்லணும். நான் இல்லைங்கிறேன், நீங்கள் தான் சொல்லணும். இல்லை, ரெடி பண்ண முடியாது, ரெடி பண்ண முடியாதுங்களே. நான் இல்லை, முடியாது, நாளைக்கு தான் ஆகுங்கிட்டாங்க. பண்ண முடியாதுன்னு நீங்கள் தான் சொல்லணும். சரி, அப்போ என்னால் முடியாதுண்ணா, இன்றைக்கி முடியாதுண்ணா. இல்லை, இன்றைக்கி முடியாது. இல்லை, இன்றைக்கி முடியாதுண்ணா. நல்லா பேசியாச்சு. இப்போ நீங்கள் தான் சொல்லணும், என்ன முடியாதுன்னா நீங்கள் சொல்லணும், என்ன பண்ணணும்? இல்லை இல்லை, ரெடி பண்ண முடியாது, இன்றைக்கி முடியாது, ரெடி பண்ண முடியாது. அண்ணா, டைம் தர முடியாது நீங்கள் சொல்கிறீங்க, என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்கிறேன். ரெடி பண்ண முடியல, நாளைக்கு தான் ஆகும், நாளைக்கு தான் ஆகும். நாளைக்கு அன்றைக்கி ஒரு நாள் பெனால்ட். ஆமாங்க, இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும், அப்புறம் இல்லைன்னா பொய்யை சொல்ல முடியும்? இருக்கிற சொல்ல என்னங்க? நான் கட்ட சொல்லியே, நான் கட்ட சொல்லியே, அவரை கட்ட சொல்லியே. ஏங்க, நான் தான் கட்ட சொல்லி, கட்ட முடியாது சொல்லிங்க, நாளைக்கு ஆகுங்கன்னு தான் சொல்கிறேன். ஏங்க, நாளைக்கு பெனால்ட்டியோட கட்டிக்கிறேன். பெனால்ட்டியோட அந்த போன டைம் கட்டினேன் நான், பெனால்ட்டி கட்டிக்கிறேன். ஆ இல்லை, அடுத்த வாட்டி நான் கட்டியிருக்கிறதால சொல்கிறேங்கண்ணா. அடுத்த நாள் கட்டியிருக்கேன் நான். டியூ டேட் அடுத்து நான் அடுத்த நாள் கட்டியிருக்கேன். ஆ இல்லை, பார்த்துட்டு நான் முடியலண்ணா. பார்த்துட்டு எல்லா பக்கம் கேட்டாச்சுண்ணா. நான் முடியாதுண்ணா, ஒன்றும் பண்ண முடியாதுண்ணா. முடியாதுண்ணா, முடியாதுண்ணா. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். காசு இல்லைங்கிற ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஏங்க ஹாஸ்பிட்டல் நான் ப்ரூஃப் வேணால் காட்டுறேன். அங்கே பாருங்க, காலில் புண்ணு வந்து ஹாஸ்பிட்டலில் காமிச்சு நான் இப்போ தான் ரெடி ஆகிருக்கேன் நான். ஆ எதுங்க? என்ன டைமுங்க? ஆமாம். ஆ புரியல நீங்கள் சொல். ஆமாம், ரெடி ஆகலை. ஆமாம், ரெடி ஆகலை. ஆமாம், நான் ரெடி ஆகலைங்க. என்ன பண்ணுறது? ரீசன் நான் என்ன பொய்யா சொல்கிறேன் சொல்லுங்கள். ஆமாம், ரெடி இல்லை, ரெடி பண்ண என்ன பார்த்துட்டு எல்லா பக்கம் கேட்டாச்சு, இல்லைன்ட்டாங்க. சரி, நான் முடியாதுண்ணா இன்றைக்கி. ம் டைம் கொடுக்க முடியாது, என்னாலையும் முடியாது.